अरिज दवराय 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 பெண்களுக்கு மதிவதி என்று பெயர் கூப்பி வார்த்தே உள்ள வந்திருப்பா

இன்னும் பத்து நாள் தேர்தலுக்காக காட்ட வேண்டும் ஒவ்வொருவரும் நீங்கள் தான் வேட்பாளர் நீங்களே எல்லோரிடத்திலும் பாணி சின்னத்தை வாக்கு கேட்டு எல்லா ஓட்டுகளையும் கொண்டு வந்து போட செய்ய வேண்டும் அதுதான் இப்பொழுது காட்டிய உற்சாகத்திற்கு ஒரு மதிப்பாக இருக்கும் நன்றி சார் நாகமங்கலம் அண்ணா நகரை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே பெரியவர்களே ாய்மார்கள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது அந்த ஆபத்தில் இருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்தே போனார் மணிப்பூரிலிருந்து மகாராஷ்ட்ரா வரையில் நடந்து போனார் அந்த பயணத்தை தொடங்கி வைத்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதே போல மும்பையிலே அதை முடித்து வைக்கிற விழா நடைபெற்றது அந்த விழாவிலே நம்முடைய தமிழ்நாடு முதல்வரும் கலந்து கொண்டார் நானும் கலந்து கொள்கிற வாய்ப்பை பெற்றேன் அந்த நடைபயணம் என்பது பாரதிய ஜனதா அரசின் அவலத்தை எடுத்துரைப்பதற்கும் அந்த மோடி அரசால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை எடுத்துச் சொல்வதற்குமான ஒரு நடைபயணம் தான் அந்த ஆபத்தில் நாட்டை காப்பாற்ற வேண்டும் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் அதன் மூலம் சமூக நீதி என்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையை காப்பாற்ற வேண்டும் அந்த அடிப்படையில் தான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அகில இந்திய தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார் இருபத்தெட்டு இருபத்தி கட்சிகள் உள்ளன அந்த இருபத்தெட்டு கட்சிகளும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியும் ஒரு கட்சி என்பதை நான் பொறுமையோடு சொல்லப்பட்டிருக்கிறேன் இந்தியா கூட்டணி வலுப்பெற்றால்தான் பாஜக அரசை தூக்கி எறிய முடியும் இந்தியா கூட்டணி வலுப்படுவதற்கு ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்த வேண்டும் ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும் அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது நமது நாகமங்கல மக்களின் சுனாம் அண்ணா நகர் மக்களின் சின்னம் நன்றி நன்றி ਵਾਡੇ ਕੀਤੇ ਤੇਰੇ ਵਾਕ ਲਈ ਇਹਨਾਂ ਪਰਿਵਾਰਾਂ ਦੇ ਸਾਈਆਂ ਬਾਗਲੇ